வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்க சுகன்யா ஒரு துரோகின்னு தெரிஞ்சு வீடு கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் ஆகுது. சரி, அந்த குமரவேலை என்ன பண்ண போறோம் அப்படின்னு கதிர் கோவமா கேட்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கொடுக்கறதுக்கும் தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கும் தானேடா கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கு, அவங்களே பார்த்து அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுக்கட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, போலீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம், நாங்களே பாத்துக்கிறோங்கிறாரு கதிர். ஏற்கனவே நம்ம வீட்டு பொம்பளைங்க போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு அலைஞ்சி அவங்க கத்தி கதர்னதெல்லாம் போதும்டா. ஏலே, திரும்ப திரும்ப உங்க வீரத்தெல்லாம் ஏதோ ஒரு பொறுக்கிக்கிட்ட போய் காமிச்சு இங்க வீட்டுல இருக்கவங்களெல்லாம் அழ வைக்க போறீங்களாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, நாலு பேரும் அமைதியா நிக்கிறாங்க. இங்க பாருங்கடா, இந்த தடவையாவது பேசாம இருங்கடா, புரியுதா? ஏய், இன்னொரு தடவை அவன் வீட்டுக்கு போய் வெட்டுவேன் குத்துவேன்னு சண்டைக்கு போனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் சொல்லுவேன், பாத்துக்க. ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்களா என்ன ரவுடி பயலுங்களாடா, எதுக்கு எடுத்தாலும் போய் சண்டைக்கு நிக்கிறதுக்கு? ஏன்டா இப்படி இருக்கீங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டு இருக்காதீங்கடா அப்படின்னு பாண்டியன் அங்கிருந்து போறாரு. வழக்கத்தை விட அவரு ரொம்பவே மெச்சூர்டா பக்குவமா பிஹேவ் பண்றாரு. பாய்ஸ் நாலு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டியன் ஒரு ஹால்ல தூணுக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்காரு. அவர் மனசுக்குள்ள அரசி சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அப்பா, எனக்கு பயமா இருந்ததுப்பா, என்ன நீங்க நம்பாம போயிடுவீங்களோன்னு பயந்துட்டேன்ப்பா, அவன் சொன்னதை நீங்க எல்லாரும் நம்பிடுவீங்களோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்ப்பா அப்படின்னு அரசி சொன்னதை பாண்டியன் நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்க, தண்ணி எடுக்க வந்த கோமதி பாண்டியன் அங்க உட்கார்ந்துருக்கத பாக்குறாங்க. ஏங்க தூங்காம இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க என்னங்க அப்படின்னு கூப்பிட நிமிந்து பாக்குறாரு பாண்டியன். ஏதோ ஞாபகத்துல உட்கார்ந்துருந்தவரு சம்மணம் போட்டு நல்லா உட்காந்துட்டு தண்ணி குடுங்கிறாரு. இந்தாங்கன்னு கோமதி பாட்டில நீட்ட அதை வாங்கிக்கிட்டு சுடு தண்ணி இருக்கான்னு கேக்குறாரு. ஆ இருங்க எடுத்துட்டு வரேன்னு கோமதி ஓட, ஏ ஏ இரு வேணான்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க எடுத்துட்டு வரேங்கிறாங்க கோமதி. வேண்டாம் இதுவே போதுங்கிறேன்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதியும் பக்கத்துல உட்கார்றாங்க. அவரு பாட்டில இருக்க தண்ணியை குடிச்சிட்டு என்னமா மாதிரியா இருக்குன்னு சொல்ல, உடம்பு ஏதாவது பண்ணுதான்னு கேக்குறாங்க கோமதி. ம் அப்படின்னு பாண்டியன் தலையாட்ட, நெஞ்சு வலிக்குதான்னு கேக்குறாங்க. ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க டாக்டர் கிட்ட போலாமான்னு பதறாங்க கோமதி. பசங்களை கூப்பிடவான்னு அவங்க கேட்க, ஏய் அப்படிங்கிற பாண்டியன் ஒரு ஏப்பத்தை விட்டுட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஏங்க உங்களை பார்க்கவே பயமா இருக்குங்க, உடம்புக்கு ஏதாவதுன்னா சொல்லுங்க அப்படின்னு கோமதி கேட்க, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசுதான் சரியில்லைங்கிறாரு பாண்டியன். ஏங்க அரசிய பத்தி நினைச்சு வருத்தப்படுறீங்களோ அப்படின்னு கோமதி கேட்க, எல்லாத்தையும் நினைச்சுதான் வருத்தப்படுறேன், அரசி நம்ம கிட்ட பேசி இருக்கணும், இதான்ப்பா பிரச்சனைன்னு நம்ம கிட்ட சொல்லி இருக்கணும், அப்படி பேசி இருந்தா ஊருக்கு முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்தன்னு நினைச்சவனை கைய காலை உடைச்சிருக்க மாட்டேன், அதை விட்டுட்டு அந்த புள்ளைய தாலிய கட்டிக்கிட்டு அவன் வீட்டுல போய் வாழறேன்னு என்ன இதெல்லாம் கொடுமடா அப்படின்னு பாண்டியன் தலையை உலுக்கிக்கிட்டு இருக்க, இப்ப பேசல பேசலன்னு சொல்றோம். ஆனா அவ பேசி இருந்தா நாம புரிஞ்சிருப்போமா? அவளை பெத்தவ நான் அவளை புரிஞ்சிருப்பேனா? அவன் தான் கடத்திட்டு போனான்னு சொன்னாலும் ராத்திரி நீ எதுக்கு அவன் கூப்பிட்ட இடத்துக்கு போனேன்னு தான் நம்ம கேட்டிருப்போம். நாம அவளை தானே திட்டி இருப்போம். பாதிக்கப்பட்டவன் மேலேயே தானே நாம பழிய போட்டிருப்போம். அதுக்கெல்லாம் பயந்துதான் அவ போயிருக்கான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவன் கூட கஷ்டப்பட்டு இம்புட்டு நாளும் இருந்திருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல, அதான் கோமதி அப்படியே என் நெஞ்ச போட்டு அறுக்குது. அரசியா விருப்பப்பட்டு அவன் கூட போயிருந்தா கூட பரவாயில்ல கோமதி, நம்மளுக்கு பயந்துகிட்டு ஹம் நம்மளுக்கு பயந்துகிட்டு அவன் கூட போனதுதான் எனக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. ஏண்டி நம்மளை விட அந்த பொறுக்கி பைய பரவாயில்லன்னு நினைச்சு போயிருச்சோ? நானு இத்தனை நாளா நானே நான் நல்லா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன் போல இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இப்ப என்னங்க ஆச்சு அந்த நினப்புக்கு? இப்பவும் நீங்க நல்ல அப்பா தானேங்க அப்படின்னு பாண்டியன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சா கூட கோமதி குறுக்கு விழுந்து தடுத்துருவாங்க போல இருக்கு. ஹம் இப்பதான் தெரியுது அதெல்லாம் உண்மை இல்லைன்னுட்டு. நம்ம செந்தில் சொன்னால அது கூட சரிதான் போல இருக்கு. நீங்க நல்ல அப்பா இல்லைன்னு சொன்னால ம் அவன் சொல்றது கூட சரிதானே அப்படின்னு பாண்டியன் கொஞ்சம் அவரை பத்தி உணர்ந்து திருத்திக்கலான்னு யோசிப்பார் போல இருக்கு. ஆனா கோமதி, ஏங்க அவன் ஒரு லூசு பையன், அவன் சொன்னதை போய் நீங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு செந்தில லூஸ் ஆக்குறாங்க. உடனே பாண்டியன் பார்க்க, ஆ இல்ல இல்லைங்க நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏன் கோமதின்னு கூப்பிடுறாரு பாண்டியன். ம் அப்படின்னு கோமதி ஊங்கோட்டை நல்ல அப்பான்னா யாருன்னு கேக்குறாரு பாண்டியன். இந்த தினமும் காலையில வாக்கிங் போயிட்டு வரும்போது வீட்டுக்கு வடை வாங்கிட்டு வருவானே அவனா? அதெல்லாம் இல்ல கோமதி, பெத்த பிள்ளைங்க கிட்ட நல்ல ஃப்ரெண்டு மாதிரி பழகுறான்ல அவன் தான் நல்ல தகப்பன். இப்ப அப்பா கிட்ட என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலான்ற நம்பிக்கை கொடுக்குறான் பாரு, அவன் தான் உண்மையான தகப்பன். நான் நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கவே இல்லையே. இந்தா அந்த கிரிமினல் குமாரு எடுக்காத போட்டோவை வச்சு அரசியை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இருக்கான். ராத்திரி பூரா கடத்தி வச்சு அந்த பிள்ளைய மிரட்டி இருக்கான். நம்ம அரசியை எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கான் தெரியுமா? அப்ப அரசி என்ன சொல்லி இருக்கணும்? நடந்த விஷயத்தை பூரா அப்பா கிட்ட எடுத்து சொல்லுவோம், அவரு நம்ம கூட இருப்பார்னு அந்த பிள்ளைக்கு தோணி இருக்கணும்ல. ஏன் தோணல? ஹம் அப்படி அந்த பிள்ளைக்கு தோணி இருந்தாதான் நான் நல்லா அப்பேன். பாத்தி இல்ல கடைசி வரைக்கும் அரசி என்கிட்ட சொல்லவே இல்ல. யோசிச்சு பாரு யார் மேல தப்புன்னு, ஏன் மேலதானே தப்பு அப்படின்னு பாண்டியன் ரொம்ப தெளிவா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுத்துட்டு இருக்கும்போது, ஏங்க அப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. வேற எப்படி யோசிக்க சொல்ற சொல்லு? நடந்த விஷயத்தெல்லாம் அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறத விட நம்ம மிரட்டினவன் கூடயே வாழ்ந்துடலான்னு முடிவெடுத்திருக்குன்னா அப்ப நான் எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான அப்பாவா இருந்திருக்கேன் அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஏங்க நானும் தானே எங்க வீட்டுல இருந்திருக்கேன், அரசி எங்கிட்டயும் எதுவுமே பேசலையே, அப்ப நானும் தானே நல்ல அம்மா இல்ல, எதுக்கு பூரா பழியையும் தூக்கி உங்க தலையில போட்டுக்கிறீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, பிள்ளைங்களை அரட்டி மிரட்டி ஒழுங்கா வளர்க்கறது தான் நல்ல தகப்பன்னு நானும் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். அதே மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் நானும் பிள்ளைங்களை வளர்த்தேன். என் பிள்ளைங்க என்னை பார்த்து பயப்படுதுங்களேன்னு சொல்லி நான் ரொம்ப பெருமை பேசிக்கிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது அதுல ஒரு பர்சன்ட் கூட சந்தோஷம் கிடையாதுன்னு இப்பதான் புரியுதுங்கிறாரு பாண்டியன். ஒரு வழியா பாண்டியன் பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு பாத்துக்கிட்டு இருக்க அரசி மூலமா அவரே அதை உணர்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனாலும் கோமதி அதை எப்படியாவது தடுத்துருவாங்க போல இருக்கு. கோமதி உச்சி கொட்டிட்டு இருக்க, கோமதி எங்க அப்பா அம்மா உயிரோட இருந்து என்னை வளர்த்திருந்தாங்கன்னா பிள்ளைகளோட அருமை பெருமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. ம், நானா வளர்ந்தவன் தானே, அதனால எனக்கு எதுவுமே புரியல போல இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, இதோ பாருங்க நீங்க தேவையில்லாம ரொம்ப யோசிக்கிறீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, நல்ல வேலை பாண்டியன் ஆமாமான்னு சொல்லாம, இல்ல கோமதி இப்பதான் நான் சரியா யோசிக்கிறேன். ஏன் கோமதி இது வீடு தானே, சுடுகாடு ஒண்ணும் கிடையாதுல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, அந்த வார்த்தையவே தாங்க முடியாத மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க கோமதி. இங்க இருக்கவங்கள மனுஷ மக்கங்க தானே, பேய் பிசாசு ஒண்ணும் கிடையாதுல்ல, அப்புறம் எதுக்கு கோமதி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பயப்படணும்? பாவம் பழனிவேலு அம்புட்டு மன வருத்தத்துல இருந்திருக்கான். ஆனா எங்கிட்ட அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு? மனம் விட்டு என்கிட்ட பேசுற சுதந்திரத்தை யாருக்கும் நான் கொடுக்கலன்னு தானே அர்த்தம். இல்ல கோமதி நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்க, எதுக்கு இவர் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காருன்ற மாதிரி பாக்குறாங்க கோமதி. அவங்க மைண்ட் செட் அவ்வளவுதான். ஆனா பாண்டியன் நிஜமாவே ஒரு நல்ல வழியில திரும்பி ஒரு நல்ல தகப்பனா தன்னை மாத்திக்க முயற்சி பண்றாருங்கிறது நல்லா தெரியுது. சுகன்யா ரூம்ல கோபத்துல கொந்தளிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு நடந்ததெல்லாம் மனசுல வருது. இல்ல அத்தாச்சின்னு இவங்க சொல்ல போக, என்னடி இல்ல அத்தாச்சி அப்படின்னு சொல்லி சுகன்யாவை அவங்க மாறி மாறி கன்னத்துல அரைஞ்சது ஞாபகம் வர அவங்க பல்ல கடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அடுத்ததா பழனிவேல் சுகன்யா முன்னாடி வந்து நின்னு, அடச்சி இம்பிட்டு கேவலமான எண்ணத்தோடையா நீ இந்த வீட்டுக்குள்ள நடமாடிட்டு இருக்க? அரசிக்கு அத்தை தானேடி நீ, வேற எதுவும் இல்லல்ல அப்படின்னு கேட்டதும் ஞாபகத்துக்கு வர அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ பழனி உள்ளர வந்து பாய கையில எடுத்துட்டு இருக்காரு. சுகன்யாவை நிமிந்து கூட பார்க்காம பாய விரிச்சு தலைவாணிய போடுறாரு. பயங்கர வெறியோட சுகன்யா எழுந்து அவர் முன்னாடி வந்து நின்னு, நான் ஒருத்தி இங்க இருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையான்னு கேக்குறாங்க. மனுஷன் தானே நீங்க? ஆ நான் தெரியாம தான் கேக்குறேன், மனுஷன் தானே நீங்க அப்படின்னு முந்தானை இழுத்து சொருகிக்கிட்டு சுகன்யா கேட்க, நான் மனுஷன்தான், ஆனா நீ மனுஷியான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு பழனிவேல் கையில இருக்க போர்வையை தூக்கி எறிய, உன் பொண்டாட்டிய உன் அக்கா அந்த அடி அடிக்குது, ஆயிரத்தெட்டு கேள்வி கேக்குது, பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிற அப்படின்னு சுகன்யா கோவத்துல கத்த, சும்மா நிக்காம என்ன பண்ண சொல்ற? நானும் என் பங்குக்கு உன்னை வந்து அடிச்சிருக்கணுமா, இல்ல அசிங்க அசிங்கமா நாலு கேள்வி கேட்டிருக்கணுமா அப்படின்னு பழனி கேட்க, என்னடா இந்த புள்ள பூச்சிக்கு கூட கொடுக்க முளைச்சிருச்சு அப்படின்னு திகைச்சு போற சுகன்யா கண்ணுல வழியிற கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, பொண்டாட்டிக்கு பாதுகாப்பே அவ புருஷன்தான், ஆனா உன்னால எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல, போயும் போயும் உன்னை கல்யாணம் பண்ணி நிக்கிறேன் பாரு, என்ன சொல்லணும்னு நெத்தியில அடிச்சுக்கிறாங்க சுகன்யா. ஓ ஓஹோ, அப்படி வர்றியா நீ? ஆமா, உன்னை யாரு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னது? என்னமோ நான் உன் பின்னாடியே அலைஞ்சு திரிஞ்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு கெஞ்சின மாதிரில பேசிட்டு இருக்க. சொல்லு, அன்னைக்கு எங்க அண்ணனுங்க உன்னைய கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அப்ப சொல்லி இருக்க வேண்டியது தானே இந்த ஆளை எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு. ஆமா, எதுக்கு எனக்கு கழுத்த நீட்டின? ஆ சரிம்மா, அந்த நேரத்துல உன்னால எதுவுமே சொல்ல முடியல. அவங்க ஏற்பாடு பண்ண கல்யாணத்துல நான் தலைய கொடுத்தா மாதிரி நீயும் தலைய கொடுத்துட்ட. இப்போ என்னைய பத்தி முழுசா உனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுல்ல? என்னால உனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சு போச்சுல்ல? போம்மா, கிளம்பி போயிரு அப்படின்னு சாதாரணமா சொல்றாரு பழனி. இத துளி கூட எதிர்பார்க்காத சுகன்யா அப்படியே பயமும் அதிர்ச்சியுமா பாக்குறாங்க. பேசுறது இவன் தானா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாங்க. வீட்டை விட்டு போ சொல்றியா அப்படின்னு சுகன்யா கேட்க, நானா அப்படி சொல்ல மாட்டேன், அதே நேரம் நீ போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு பழனி சொல்ல, என் மேல உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லைல்ல அப்படின்னு சுகன்யா கேட்க, உன் மேல எனக்கு எப்படி பாசம் வரும்? கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து என்னைய டார்ச்சர் பண்ண நான் பொறுத்துக்கிட்டேன். என் குடும்பத்து ஆளுங்களை கஷ்டப்படுத்த நான் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? போயும் போயும் ஒரு சின்ன பிள்ளையோட வாழ்க்கையில விளையாடி இருக்க, சீ, என்ன மனுஷிடி நீ எல்லாம் அப்படின்னு லெப்ட் ரைட்டு வாங்கிடுறாரு பழனி. என்ன சொன்ன? இதுதான் உன் குடும்பமா? உன்னை எடுபடி வேலைக்கு தானே வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் உன் குடும்பம் ஆ அப்படின்னு சுகன்யா கத்த, ஆமா இவங்க தான் என் குடும்பம் அப்படின்னு பழனி சொல்ல, கண்ணுல வழியிற கண்ணீரை மறுபடியும் தொடச்சுக்கிட்டு, எடுபடி வேலைக்கு வச்சிருக்கப்பவே இவ்வளவு திமிரோட இருக்கியே, இவ்வளவு நன்றியோட இருக்கியே, உன்னைய சமமா நடத்தினா தரையிலேயே நிக்க மாட்ட போல இருக்கேன்னு சண்டையை வேற டைரக்ஷன்ல மாத்துறாங்க. இங்க பாரு, நான் தரையில நிக்கிறேன், வானத்துல பறக்குறேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னு பழனி கத்த, நீ எல்லாம் ஒரு அப்படின்னு சுகன்யா கேவலமா கையை நீட்டி சொல்ல வர, ஏய் அப்படின்னு முதல் தடவையா பழனி குரலை உயர்த்த அதிர்ச்சியோட பாக்குறாங்க சுகன்யா. போதும் நிறுத்து, பண்ற கேவலத்தை எல்லாம் பண்ணிட்டு எப்படி உன்னால இவ்வளவு தெனாவட்டா பேச முடியுது? வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுறது கூட உனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு பழனி சொல்ல, சுகன்யா மறுபடியும் ஏதோ கையை நீட்ட, இவரே ஏய் அப்படின்னு கையை நீட்ட சுகன்யா கையை மடக்கிக்கிறாங்க. உன் இடத்துல ரோஷமான பொண்ணு யாராவது இருந்திருந்தா இந்த வீட்டை விட்டு உடனே கிளம்பி போயிருப்பா. ஆனா நீ போமாட்ட போமாட்ட, அது எனக்கும் தெரியும். நீ இங்கேயே இருக்கணும்னு நினைச்சா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். அரசி விஷயத்துல நீ பண்ணிருக்க பாத்தியா இந்த கேவலமான வேலை, அந்த வேலைக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு பழனி பேசிக்கிட்டே போக நம்ப முடியாத அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்காங்க சுகன்யா. இப்போ அவங்கள பார்க்க நமக்கே பயமா இருக்கு. அந்த வேலையை எப்பவாவது திரும்ப பண்ணலான்ற ஒரு நினைப்பு வந்தா சரி, அக்காவும் மச்சானும் உன்னை சும்மாவே விட மாட்டாங்க. ஒருவேளை அவங்க பாவம் பார்த்து உன்னை சும்மா விட்டாலும் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், புரியுதா? அத ஞாபகம் வச்சுக்கோ. தள்ளுறி அப்படின்னு சுகன்யாவோட தோல்ல கைய வச்சு அசால்ட்டா பின்னுக்கு தள்ளி விட்டுடுறாரு பழனி. இவனுக்கு இப்படி ஒரு முகம் இருக்கா அப்படின்னு சுகன்யா அதிர்ந்து போய் அங்கேயே நிக்கிறாங்க. அவங்க பயங்கர வெறியோட பழனிய பார்த்துட்டு இருக்க, சர்தான் போடிங்கிற மாதிரி துளி கூட அவங்கள சட்டை பண்ணாம பாயில நீட்டி படுத்து போர்வை எடுத்து போத்திக்கிறாரு பழனி. பழனி சுகன்யாவை முறைச்சுக்கிட்டு இருக்க, சுகன்யா அப்படியே வெறுப்பும் வெறியுமா நின்னுட்டு இருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. பாண்டியும் பழனியும் காஃபி குடிச்சிட்டு இருக்க பக்கத்துல கோமதி நிக்கிறாங்க. ஏண்டா பழனி, ராத்திரி அந்த பிள்ளை உங்ககிட்ட சண்டை கிண்டை போட்டுச்சா அப்படின்னு கேட்க, இல்ல மச்சான் சண்டையெல்லாம் எதுவும் போடலைங்கிறாரு பழனி. ம் அப்படின்னு தலையாட்டிக்கிற பாண்டியன், ஏன் கோமதின்னு கூப்பிட அவங்க ஊன் கொட்டுறாங்க. அந்த புள்ள சுகன்யாவை கூப்பிட்டு பேசிடலாமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா எனக்கு அவ கூட பேசலாம் விருப்பம் இல்லைங்கிறாங்க கோமதி. பா, அவெல்லாம் பேசினா திருந்துற மாதிரி ஜென்மம் இல்லைங்க. ஏண்டா உன்னை வேற அவ படுத்தி எடுத்திருக்கா, அதெல்லாம் எப்படிடா மறைச்ச? எங்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல. யார் கட்டி வச்சாங்களோ அவங்களே வந்து பேச சொல்லுங்க, இல்ல அவங்கள அவளை கூட்டிட்டு போக சொல்லுங்க. என்னாலெல்லாம் அவகிட்ட பேசவும் முடியாது, மூஞ்சி கொடுக்கவும் முடியாது அப்படின்னு கோமதி கத்த, இப்படிலாம் எப்படி சொல்ல முடியும்? ரெண்டு பேரும் இந்த வீட்டுல தானே இருக்காங்க, ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை சண்டை சச்சரவுனா நாம தானே பேசி தீர்த்து வைக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, முகத்தை திருப்பிக்கிற கோமதி, அவளுக்கு பிரச்சனைனா நம்ம பேசலாம், ஆனா அவளே இல்ல பிரச்சனையா இருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க சுகன்யா வந்து நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் நிக்கிறவங்க கோமதி முகத்தை திருப்பிக்கவும் அந்த பக்கம் தாண்டி போக போக, ஏன்பா சுகன்யா இங்க வாப்பா ஒரு நிமிஷங்கிறாரு பாண்டியன். கோமதி ஒரு பார்வை பார்த்துட்டு பாண்டியனுக்கு முன்பக்கமா சுகன்யா வந்துகிட்டு இருக்க, என்னங்க நீங்க அப்படின்னு கோமதி கேட்க, நீ கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா அப்படிங்கிற பாண்டியன் உட்காருமாங்கிறாரு. அவங்க கோமதியை பார்க்க, ஆமா குடும்பத்தை கெடுக்கிறவள உட்கார வச்சு வேற பேசணுமா, எல்லாம் நேரம் அப்படின்னு கோமதி எரிஞ்சு விழ, ஐயய்யய்ய கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா நீயே அப்படின்னு பாண்டியன் கேட்க, எப்படிங்க சும்மா இருக்கிறது, என்னெல்லாம் பண்ணியிருக்கா, இத பாருங்க என் வாய் சும்மா இருக்காது, நான் உள்ளர போறேன்னு கோமதி திரும்புறாங்க. பழனி அவ்வளவுக்கும் அமைதியா உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏய் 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 அப்படின்னு பாண்டியன் கூப்பிட திரும்பி என்னங்க அப்படின்னு கோமதி கேட்க, இருங்கிறாரு பாண்டியன். நீயும் இருந்தா தானே பேச முடியும் அப்படிங்கிற பாண்டியன், நீ உட்காருப்பாங்கிறாரு சுகன்யாட்ட திரும்பி. அக்கா அமைதியா இருன்னு பழனி சொல்ல, இப்ப என்னடா பேசணும்னு கொதிக்கிறாங்க கோமதி. இருக்கா பாக்கலாம் இரு அப்படின்னு சொல்ல, உங்க மாமா தான் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு முணுமுணுத்துட்டு இருக்காங்க கோமதி. சுகன்யா வந்து உட்கார்ந்து அமைதியா பாத்துட்டு இருக்க, இங்க பாருப்பா வரிசையா நம்ம வீட்டுல நிறைய விஷயம் நடந்து போச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, அண்ணே அப்படிங்கிறாங்க சுகன்யா. பொறுப்பா நான் பேசி முடிச்சிடுறேன், நீ என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் அரசு விஷயத்துல நீ பண்ணினது மன்னிக்க முடியாத குத்தம். நீ வேணும்னா உன் சொந்தக்காரங்க பக்கம் நிக்கணும்னு யோசிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா உனக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கலாம். அதுக்குள்ளெல்லாம் போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீ பண்ணின வேலையால பாதிக்கப்பட்டது என் மகளோட வாழ்க்கைப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, குமாரும் அரசியும் முறைதானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சுகன்யா அப்பவும் சொல்ல, பாண்டியன் அதிர்ச்சியும் கோபமா பாக்குறாரு. சுகன்யா பயப்படாம அவரை பாத்துக்கிட்டு இருக்க, கோமதியும் பழனியும் சுகன்யாவை எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. கல்யாணம் பண்ணா என்ன தப்புன்னு நான் நினைச்சேன், வேற எதுவும் நான் யோசிக்கவே இல்லைங்கிறாங்க சுகன்யா. பாத்தீங்களா பாத்தீங்களா இப்பவும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லிட்டு நிக்கிறா பாருங்க அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல அத்தாச்சி அது அப்படின்னு சுகன்யா ஏதோ சொல்ல வர, நிப்பாட்டு நிப்பாட்டு, சரி நான் ஒன்னு கேக்குறேன், அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றது தப்பு இல்லைன்னு உனக்கு எப்ப தோணுச்சு? நலங்குக்கும் பொண்ணு அழைப்புக்கும் இடையிலையா? என்னென்ன பேசுனாங்க உமையாள் மதனி, எங்களை எம்புட்டு சாபம் விட்டாங்க. இங்க பாரு, அந்த சாபம் மொத்தமும் உனக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிற கோமதி நாசமா போன்ற மாதிரி நெட்டி முறிக்கிறாங்க. டென்ஷன் ஆகுற பாண்டியன், ஐயோ கோமதி இப்ப நான் பேசவா வேணாமான்னு கேக்குறாரு. பேசுங்க, நல்லா பேசுங்க, என்ன இருந்தாலும் உரைக்காதவளுக்குன்னு கத்துறாங்க கோமதி. வந்துட்டாரு இவரு அப்படின்னு கோமதி முனகிட்டு இருக்க, கொஞ்சம் பேசாம இருக்கியா அப்படிங்கிற பாண்டியன் மறுபடியும் சுகன்யாட்ட திரும்பி, இங்க பாருப்பா, உன் நோக்கம் என்ன, ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்றதுல இருந்துட்டு போகட்டும், அதுக்காக ஏன் மகளை நீ பலி கொடுக்கணும்னு நினைச்சதெல்லாம் வாழ்க்கையில நான் மறக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, குறுக்க வர்ற கோமதி, என்னாலையும் மறக்க முடியாதுமா நீ பண்ணுனத அப்படின்னு சொல்ல, வாழ்க்கையில மன்னிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தப்பு உன் மேல இருக்குப்பா, அதை பத்தி பேசவோ இல்லை உன்னை குத்தி காட்டணும்னு நான் நினைக்கவும் இல்லை, விருப்பப்படவும் இல்லை. சுகன்யா, திரும்பவும் இந்த வீட்டுல நீ இருக்கணும்னா திரும்ப திரும்ப தப்பு பண்றதை நீ குறைக்கணும். இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன்னு நீ உத்தரவாதம் கொடுக்கணும். வாழ்க்கையில பண்ணின தப்பு இதுதான் கடைசியா இருக்கணும்ப்பா, அது உன்னால முடியுமா முடியாதா சொல்லுங்கிறாரு பாண்டியன். கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு பாண்டியன். பழனியும் கோமதியும் சுகன்யாவையும் முறைச்சிட்டு இருக்காங்க. இல்ல என்னால முடியாதுன்னு, நான் எப்பவும் போல எல்லாத்துக்கும் சண்டை இழுத்து விட்டு தான் வேடிக்கை பார்ப்பேன், அதுக்கு நான் வேற ஒரு முடிவு எடுப்பேன், பரவாயில்லையான்னு கேக்குறாரு பாண்டியன். நான் என்னமோன்னு நினைச்சு பண்ண விஷயம் எப்படியோ முடிஞ்சு போச்சு, இனிமே நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு, நான் என் வேலை உண்டுன்னு அமைதியா இருப்பேன் அப்படின்னு சுகன்யா சட்டுன்னு சரண்டர் ஆயிட நம்பாம பாக்குறாரு பழனி. சரின்னு தலையாட்டுற பாண்டியன், சுகன்யா இது குடும்பம்பா, நானு கோமதி நீ பழனி என் பசங்க மருமகன்ட்டு குடும்பமா இருக்கும். குடும்பம்னா நமக்குள்ள கருத்து வேறுபாடு வரலாம், சண்டை சச்சரவு வரலாம், இதெல்லாம் சகஜம்பா. ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கூட கோவப்பட்டுக்கலாம், என்ன வேணா செய்யலாம்ப்பா. ஆனா நமக்குள்ள பிரச்சனைன்னு வந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்க பலமா இருக்கணும்ல. சுகன்யா, ஒரே குடும்பத்துல இருக்கப்ப யாரும் யாரையும் விட்டு கொடுக்கவும் கூடாது, யாரும் யாருக்கும் துரோகம் பண்ணவும் கூடாது, புரியுதான்னு கேட்க, ம் புரியுதுன்னு அப்படின்னு சுகன்யா தலையாட்ட வெறுப்போட பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. சுகன்யா, இப்ப வரையில இந்த குடும்பத்துல ஒரு ஆளாதான்ப்பா உன்னை நாங்க நினைச்சிட்டு இருக்கோம், அதே மாதிரி நீயும் நடந்துக்கணுமா இல்லையான்னு பாண்டியன் கேட்க, ம் அப்படின்னு சுகன்யா தலையாட்ட, ஆமா நடந்துக்குவா நடந்துக்குவா பார்த்துட்டே இருங்க அப்படின்ற மாதிரி கோமதி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் பழனி விஷயமாவும் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சுகன்யா பழனியை முறைச்சிட்டு இருக்காங்க. ஏன்பா என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் இவன் உனக்கு புருஷன் தானே, அதுக்காக அவன் காலை தொட்டு கும்பிடு வாழ்நாள் முழுக்க அடிமையாயிருன்னுலாம் சொல்ல வரல, ஆயிரம் இருக்கட்டும்பா, புருஷனுக்கான மரியாதையை நீ கொடுக்க வேணாமா இவனுக்கு? நீ என்னைக்கு இவனுக்கு புருஷனுக்கான மரியாதையை கொடுக்க ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு இவன் பொண்டாட்டிக்கான மரியாதையை உனக்கு கொடுக்க ஆரம்பிப்பான். ஏன்பா ஒரு பரஸ்பர மரியாதைங்கிறது தானேப்பா ஒரு குடும்பத்துல முக்கியம், குடும்பத்தோட அஸ்திவாரமே அதுதானேப்பா. உனக்கு நான் சொல்றது ஏதாவது புரியுதா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா அப்படின்னு நொடிக்கிறாங்க கோமதி. சுகன்யா புரியுதுன்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டி வைக்கிறாங்க. இவ புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த வேலை பாப்பா அப்படின்னு பழனி பார்த்துட்டு இருக்கப்ப, இனி உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. பண பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா இல்ல இவனுக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனையா, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுப்பா, நான் பாத்துக்கிட மாட்டேனா? அப்புறம் இன்னொரு விஷயம் கேக்குறேன், இவன் இந்த வீட்லயே இருக்கானே, இவனுக்கு சொத்து கித்து ஏதாவது வருமான்னு யோசிச்சேன்னா அதுக்கும் நான் பதில் சொல்றேன். இப்ப சொல்றேன் ஞாபகத்துல வச்சுக்கப்பா. என் பிள்ளைங்களுக்கு என்ன சொத்து பத்து பங்கு பாகம் பிரிச்சு கொடுப்பேன், அதே மாதிரி இவனுக்கும் பிரிச்சு கொடுப்பேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல பழனி அவர் ஆச்சரியமா பாக்குறாரு. பண்ணுனதெல்லாம் இதுதான் கடைசியா இருக்கணும்ப்பா. இனிமே உன்னால இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதையும் மீறி உன்னால வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் வேற மாதிரி முடிவெடுப்பேன், அது உனக்கே கஷ்டமாயிடும் அப்படின்னு பாண்டியன் பயங்கரமா எச்சரிக்கிறாரு. சுகன்யா எந்த பதிலும் சொல்லாம அதே குறை பார்வை பாக்குறாங்க. பாண்டியனே திருந்தி இவ்வளவு தூரம் பேசுற போது அல்ப சுகன்யா திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. மீதி என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.